மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்கவும் வழிகாட்டுதலோடும் தமிழ்நாடு அரசினுடைய உயர்கல்வி மன்றத்தினுடைய துணைத் தலைவருடைய ஏற்பாட்டில் சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரு பயிலரங்க நிகழ்ச்சியை தொடக்கியிருக்கிறோம். கற்றல், கற்பித்தல், தேர்வு முறை, அதனுடைய நோக்கம், இவைகள் எல்லா மாணவர்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்பதுதான் கற்பித்தல் துறையினுடைய மிக முக்கிய நோக்கம். அதில் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் இருக்கிற தமிழ்நாடு அரசு உயர்கல்வியில் இன்னும் முன்னேற்ற பாதையில் உலக நாடுகளோடு போட்டி போடக்கூடிய வகையில் அது அமைய வேண்டும் என்பதற்காக தான் பல்வேறு முன்னெடுப்பு நடவடிக்கைகளை உயர்கல்வித்துறை எடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் நான்கு பகுதிகளுக்கு சென்று திருச்சி, கோவை, மதுரை என்று பலதரப்பட்ட கல்வியாளர்கள், பேராசிரியர்கள், தொழில் முனைவோர், மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தில் இடம்பெற்ற மாணவர்கள், தொழில்துறையை சார்ந்த பல்வேறு நிபுணர்கள், பல்கலைக்கழகம், அரசு கலைக்கல்லூரி, தொழில்நுட்ப கல்லூரி, இவைகளுடைய அரசு கல்லூரி, உதவி பெறும் கல்லூரி, சுயநிதி கல்லூரி என்று பலதரப்பட்ட மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அவருடைய கோரிக்கைகளுக்கேற்ப, கள நிலவரத்திற்கேற்ப முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்வதற்கான முன்னேற்பாடுகளை தமிழ்நாடு முழுவதும் செய்து வந்தோம். இன்றைக்கு இப்போது ஒரு மாணவனாக கல்வி நிறுவனத்தில் நுழையும் போது ஒன்றுமறியாத மாணவனாக வந்தாலும் நாம் கற்றுத்தரக்கூடிய கல்வி முறை, கற்றல், கற்பித்தல், தேர்வு முறை, அதனுடைய நோக்கம் என்ற வகையில் முழு தனித்தன்மை, தனித்திறனுடைய மாணவனாக, அனைத்தும் அறிந்த மாணவனாக அவன் சென்றடைய வேண்டும் என்ற முதலமைச்சருடைய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய வகையில்தான் தலைநகர் சென்னையில் பல்கலைக்கழகத்தில் பயிலரங்கத்தை தொடங்கியிருக்கிறோம். தொடர்ந்து மண்டல அளவில், அதனையும் தொடர்ந்து கல்லூரி அளவில், தொடர்ந்து பல்கலைக்கழக அளவில் இந்த பயிலரங்கத்தினுடைய நோக்கத்தை முதல்வருக்கும் பேராசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் எடுத்துச் செல்லும் நோக்கத்தில் இவைகளை துவங்கியிருக்கிறோம்.
சார், இந்த அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் தரணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அதை செயல்படுத்தாம இருக்கும்.
கௌரவ விரிவுரையாளர்களை பொறுத்தவரை கடந்த பத்தாண்டுகளில் இரண்டு முறைதான் ஐயாயிரம் ரூபாயை உயர்த்தி தந்தார்கள். பத்தாண்டுகளில் பதினைந்தாயிரத்தை இருபதாயிரமாக, அதுவும் ஆட்சி முடியும் தருவாயில். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஓராண்டு காலத்துக்குள் ஐயாயிரம் ரூபாயை உயர்த்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உயர்த்தி தந்த பெருமை தமிழக அரசை சாரும். பத்தாண்டுகளில் இருமுறை ஐயாயிரம், ஆட்சிக்கு வந்தவுடன் ஐயாயிரம். ஆக கௌரவ உரிமையாளருடைய நலன் குறித்து மிகுந்த அக்கறையோடு தமிழக அரசு இருக்கிறது என்பதற்கான ஒரு சான்று. யூஜிசி அதற்கான தொகையை தர வேண்டும், ஓராண்டிற்கு நாற்பது கோடி என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது தமிழக அரசு. ரெண்டாயிரத்தி பதினேழில் நிறுத்தப்பட்ட அந்த தொகை இன்று வரை ஒரு பைசா கூட வழங்கப்படவில்லை. ஆனாலும் கல்லூரி மாணவருடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக சுமார் ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களை இந்த அரசு நியமித்து அவர்களுக்கு பணி வழங்கியுள்ளது. மீண்டும் சில கௌரவ உரிமையாளர்களை உருவாக்க இருக்கிறோம். அதை தொடர்ந்து நிரந்தர பேராசிரியர்களை உருவாக்கும் பெரும் முயற்சியும் உயர்கல்வித்துறை எடுத்து வருகிறது. எனவே படிப்படியான முன்னேற்றத்தை பாராட்ட வேண்டுமே தவிர சில சில குற்றங்குறைகளை எடுத்துச் சொல்லி உயர்கல்வித்துறையை மாணவர் சமுதாயத்தை குறைத்து மதிப்பிடுவது தவறு என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், மாணவர்கள் நல்லா படிக்கிறாங்க. பட் ஆனா ப- துணைவேந்தர்களே இல்லாம அஞ்சு பல்கலைக்கழகம் இயங்கிட்டு இருக்குது. இப்ப தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரை வந்து பதவி நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் இன்னொரு ஆறு மாசத்துல மேலும் சில பல க- பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர் பதவி போக போகுது. என்ன பண்ண போறீங்க? எவ்வளவு காலமா இது?
கடந்த காலங்களில் இல்லாத அளவிற்கு துணைவேந்தர் பதவியில் ஏற்படுகிற இடர்பாடு யாரால் எப்படி எங்கெங்கு உருவானது என்பதை எங்களை விட பத்திரிகையாளர் நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். ஆனாலும் மாணவர்கள் நலன் கருதி உயர்கல்வித்துறையினுடைய சிறப்பு நலன் கருதி நல்ல முடிவுகளை தமிழக அரசு எடுக்கும்.
இல்ல, இந்த யூஜிசியோடைய வழிகாட்டு ம- முறையை வந்து பின்பற்றதுல நமக்கு என்ன பின்னடைவு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
யூஜிசி முறையை பின்பற்றுவதில் எந்த பின்னடைவும் நாங்கள் எழுதவில்லை. ஆனால் என்னென்ன வரைமுறைப்படி சொல்லியிருக்கிறார்களோ அந்த அளவிற்குரிய ஊதியம், விகிதாச்சாரம், வேலை நிமித்தம் இவைகளை செய்து வருகிறது. யூஜிசி சொல்லுவதை போல் சில மாநிலங்கள் சில மாற்றங்கள் செய்தும் நடந்துகிட்டு இருக்கிறது. ஆனால் நமது அரசை பொறுத்தவரை, தமிழக அரசை பொறுத்தவரை உயர்கல்வித்துறையில் நான் முன்னதாக சொன்னதை போல் மற்ற மாநிலங்களை விட கூடுதலான பேராசிரியர்கள், கூடுதலான ஊதிய உயர்வு இவைகளை வழங்கி உயர்ந்த நிலையில் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதுதான் அரசின் நோக்கம். அதை தொடர்ந்து சென்றடைய நாங்கள் அயராது பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.